இரத்தத்தை வடிகட்டுதல், திரவங்களை நிர்வகித்தல் மற்றும் உடலுக்கு தேவையான ஹார்மோன்களை உற்பத்தி செய்தல் மூலம் நமது உடல்கள் சீராக இயங்க உதவும் முக்கிய உறுப்பு சிறுநீரகங்களாகும். ஆரோக்கியமான சிறுநீரகங்கள் இல்லாமல் உடலால் இந்த முக்கியமான செயல்பாடுகளையும் சரியாக பராமரிக்க முடியாது. நோய்வாய்ப்பட்ட சிறுநீரகங்கள் கடுமையான உடல்நல பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடும். மேலும் அகால மரணத்திற்கு கூட வழிவகுக்கும். கடந்த பத்தாண்டுகளுக்கும் மேலாக இலங்கையிலும் இந்த நோயினால் பலர் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். குறிப்பாக வடமத்திய மாகாணத்தில் நாள்பட்ட சிறுநீரக நோயின் தொற்று நோய் பரவி வந்தது. அதற்கான காரணத்தை அடையாளம் காண முடியவில்லை. இது பெரும்பாலும் ஆரோக்கியமான மக்களுக்கும் குறிப்பாக விவசாயிகளுக்கும் பரவியது. இந்த நிலைமை வடமத்திய மாகாணத்தில் நெல் விவசாயிகளை கடுமையாக பாதித்தது. இதன்போது ஆட்சியில் இருந்த அரசாங்கத்தையும் கடுமையாக விமர்சித்து வந்தனர். இந்த நிலைமை மானிய முறையின் கீழ் தரமற்ற உரங்களை வழங்க வழிவகுத்தது. நமது நாட்டின் வடமத்திய மாகாணத்தின் அனுராதபுரம் மற்றும் பொலன்னறுவை மாவட்டங்களிலேயே சிறுநீரக நோயால் அதிகமாக பாதிக்கப்பட்டனர். வடமத்திய மாகாணத்தில் விவசாயத்திற்கு பயன்படுத்தப்படும் விவசாய வேதிப்பொருட்களின் வெளிப்பாடு இந்த நோய்க்கு ஒரு காரணியாக இருக்கலாம் என பலரும் தம் பக்க சார்பு கருத்துக்களை வெளியிட்டு வந்தனர். நீரேந்து பிரதேசங்கள், நிலத்தடி நீர் ஆகியன நச்சுப் பொருட்களால் மாசுபட்டதே இதற்கு காரணம் என்றும் கூறப்பட்டது. இந்த நோய் இலங்கையின் மீது குறிப்பிடத்தக்க சுகாதார மற்றும் பொருளாதார சுமையை ஏற்படுத்தியது. இந்த சிறுநீரக நோய் குறிப்பாக பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மரணத்திற்கு ஒரு முக்கிய காரணமாக மாறியுள்ளது. கிராமப்புறங்களில் ஆரம்ப நாட்களில் போதுமான சுகாதார சேவைகள், உள்கட்டமைப்பு வசதிகள் மற்றும் சிறப்பு சிகிச்சைக்கான வாய்ப்புகள் பெரும்பாலும் இல்லை. இந்த நோயாளிகளை நிர்வகிக்க இலங்கையின் அப்போதைய அரசாங்கம் வருடத்துக்கு சுமார் இருபது மில்லியன் டாலர் நிதியை செலவிட்டது. நம் நாட்டில் சிறுநீரக நோயாளிகளின் சதவீதம் சுமார் பத்து சதவீதம் என்று வைத்திய நிபுணர்கள் மதிப்பிடுகின்றனர். சிறுநீரக செயலிழப்புக்கு நீரிழிவு நோய்தான் முதன்மையான காரணம் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? உயர் இரத்த அழுத்தம், புரதச்சத்து, சிறுநீரக கற்கள் மற்றும் பரம்பரை ஆகியவை சிறுநீரக நோய்க்கு பங்களிக்கும் பிற முக்கிய காரணிகளாகும். இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டில் நமது நாட்டில் சிறுநீரக நோயாளிகளின் மொத்த எண்ணிக்கை சுமார் ஒரு லட்சத்து அறுபத்து நான்காக இருந்தது. இலங்கையில் தினசரி சிறுநீரக நோயாளிகள் ஐவர் உயிரிழப்பதாக தேசிய சிறுநீரக நோய் தடுப்பு மற்றும் ஆய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டின் தரவுகளின்படி நாட்டில் நாள்பட்ட சிறுநீரக நோய்க்குள்ளானவர்கள் இரண்டு லட்சத்து பதிமூவாயிரத்து நானூற்று நாற்பத்தி எட்டு பேர் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அதே ஆண்டில் ஆயிரத்து அறுநூற்று இருபத்தி ஆறு உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளன. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் டயாலிசிஸ் எனப்படும் கூழ்ம பிரிப்பு சிகிச்சை பெறும் நோயாளிகளின் எண்ணிக்கை ஆறாயிரத்து ஐநூற்று எண்பத்தி இரண்டாக காணப்பட்டது. மேலும் சிறுநீரக மாற்று சிகிச்சை நோயாளிகளின் எண்ணிக்கை சுமார் முன்னூறாக இருப்பதாகவும் கூறப்படுகிறது. வடமத்திய மாகாணத்திலேயே அதிக எண்ணிக்கையிலான சிறுநீரக நோயாளிகள் பதிவாகியுள்ளனர். இத்தகைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு முதல் ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் மாதத்தின் இரண்டாவது வியாழக்கிழமை உலக சிறுநீரக தினம் கொண்டாடப்படுகிறது. விழிப்புடன் இருங்கள், ஆரம்பத்திலேயே கண்டறியுங்கள், சிறுநீரகங்களை காப்பாற்றுங்கள் இந்த ஆண்டின் கருப்பொருளாகும். இந்த நோய்க்கான காரணங்களின் பட்டியலின் கடைசியில் வடமத்திய, வடமேற்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் நிலவும் கண்டறியப்படாத சிறுநீரக நோய் உள்ளது. இந்த மாகாணங்களில் குறிப்பாக உவர்நீர் உள்ள மாகாணங்களில் இருந்து சுமார் அறுபத்தி இரண்டாயிரம் நோயாளிகள் பதிவாகியுள்ளனர். மிகவும் கடுமையான நிலை நோயாளி இரத்த சுத்திகரிப்பு நிலையை அடையும் போது ஏற்படும். இந்த நோயாளிகளின் சிகிச்சைக்கு நிறைய பணம் செலவாகும். இல்லையெனில் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை தேவைப்படும். சிறப்பு வைத்திய ஆலோசனையின் தேவை இங்கே மற்றொரு கடுமையான சூழ்நிலையாகும். சிறுநீரக நோயாளியை கொண்ட ஒரு குடும்பம் சரிந்துவிடும் என்பது சொல்ல தேவையில்லை. எனவே இந்த சூழ்நிலையை குறைப்பது ஒரு அத்தியாவசிய பணியாகும். இந்த நோய் உலகம் முழுவதையும் பாதிக்கும் ஒரு பிரச்சனையாக இருப்பதால் உலக சுகாதார நிறுவனம் சிறுநீரக தினத்தை அறிவித்துள்ளது. சிறுநீரக நோய் என்பது புற்றுநோயைப் போலவே ஆபத்தான ஒரு நோயாகும். அதை தடுப்பது நோயாளி அல்லது அரசாங்கத்தால் மட்டும் செய்யக்கூடிய ஒன்றல்ல. எனவே இந்த நோயை குறைக்கும் வலுவான பொறுப்பு சமூகத்திற்கு உள்ளது. சிந்திப்போம், செயல்படுவோம்.